வணக்கம், சக்தி சினி நியூஸ் நேயர்களுக்கு வணக்கம். நான் தேனிக்கண்ணன். இந்த தேர்தலில் வந்து விஜய் வந்து ஓட்டு போட்டது ரொம்ப பயங்கர பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அதை விட பரபரப்பு என்ன அப்படின்னா, இந்த ரசிகர்களும் இந்த மீடியாக்களும் ஒரு அளவுக்கு மீறி நடந்துக்கிறாங்களோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை வந்து விஜய் ஓட்டு போடும்போது நடந்த அந்த காட்சிகள் வந்து நமக்கு வந்து விளக்குது. என்னென்னா, அவர் வந்து ஒரு ரஷ்யாவில் வந்து படப்பிடிப்பில் இருந்தார். படப்பிடிப்பில் இருந்துட்டு இவர் அதாவது கட்சி ஆரம்பிச்சிரு ஆரம்பிக்காமல் இருந்திருந்தால் கூட ஒருவேளை ஓட்டு போடாமல் ஊர்லேயே இருந்திருப்பார். ஆனால் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, தமிழக வெற்றி கழகம்னு அறிவிப்பு பண்ணி எல்லாம் முடிஞ்சு போச்சு. ஓட்டு போடாமல் ஓட்டு போடுறதுக்கும் வராமல் இருந்திருந்தால் ரொம்ப க மீடியாக்கள் எல்லாமே ரொம்ப விமர்சனம் பண்ணி ரொம்ப கிழிச்சு தொங்க விட்டுருவாங்க அப்படிங்கிறதுக்காக கண்டிப்பாக ஓட்டு போட வந்துடணும் அப்படிங்கிறதுக்காக ரஷ்யாவிலேருந்து புறப்பட்டு இங்கே வந்திருக்காரு. வந்தவர் அவர் படப்பிடிப்பில் வந்து அடிபட்டு காயத்தோடு இருக்கார். நேரடியாக ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டு வீட்டில் போய் ஒரு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு அவர் வந்து வர்றாரு. வர்றதுலேருந்து ட்ரோன் கேமரா மூலமாக இவரை பற்றி எல்லா எங்கே போகிறாரு, எப்படி வர்றாரு அப்படிங்கிறத ஃபுல்லாக வாட்ச் பண்ணி லைவாக ஒரு நியூஸ் ஓடிக்கிட்டே இருந்தது. இது வந்து ஓட்டு போடுறவங்க க கவனத்தவே சிதறடிக்கக்கூடிய வகையில் வந்து இந்த இந்த செய்திகள்லாம் இருந்தது அப்படிங்கிறதான் மறுக்க முடியாத உண்மை. அதாவது ஒரு பக்கம் இந்த இது வந்து ரொம்ப கவலைக்கூடிய செய்தி என்னென்னா, ஓட்டு போட போகிறான் வந்து வீட்டில் ஏதோ ஒரு ஊரில் ஓட்டு போட போகிறான்னு வச்சுக்கோங்க. விஜய் வர்றாருன்னு செய்தி சொன்னால் அவன் அங்கே நின்று பார்த்துக்கிட்டு இருப்பான், ஓட்டு போட போக மாட்டான். அதுக்கப்புறம் வெயில் அதிகமாக என்ன தலைவர் எதுக்கு ஓட்டு போட்டுன்னு அங்கே வீட்டுக்குள்ளே உட்காந்து டிவி பார்க்க ஆரம்பிச்சிருவான். இப்போ இந்த சேனல்களுடைய நிலைமை என்ன, ஓட்டு போடுறத ஃபுல்லாக ஒளிபரப்புனாங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, எழு அதாவது பாதி பேர் ஓட்டு போடவே இல்லை. பாதி எழுபத்தஞ்சு சதவீதம் இருபத்தஞ்சி சதவீதம் பேர் ஓட்டு போடலை, முப்பது சதவீதம் பேர் ஓட்டு போட பல இடங்களில் யாரும் வீட்டை விட்டே வெளியே வரல. இந்த பயலுக தான் என்ன பண்ணுறானுங்க, ஏதாவது ஒன்றுன்னா ரொம்ப அப்படியே கொதிப்பானுங்க. தேசத்தை வந்து இப்படி அதை பண்ணிட்டான் இதை பண்ணிட்டான்னு இவங்க பூரா தான் கொதிக்கிறது. ஆனால் வந்து இவங்களை திட்டாமல் இருக்கக்கூடாது. ஓட்டு ஓட்டு போடுறது உன்னோட உரிமை. அதுக்கே நீ உன்னால் வெளியில் வர முடியல அப்படின்னா நீ உன்னால் என்ன மாற்றத்தை கொண்டு வர கொண்டு வந்துட முடியும் இந்த நாட்டில்? ஏற்கனவே உங்களை மாதிரி சோம்பேறிகளை தான் பலமாக நினச்சிக்கிட்டு ஒருத்தன் அங்கே உட்காந்துக்கிட்டு டெய்லி ஒரு திட்டத்தை போட்டு நம்மளை காலி பண்ணுறான். இதை ப இதை கட்டுறியா அதை கட்டுறியா, நாளைக்கு நீங்கள் பாருங்கள், இந்த தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் அறிவிப்பு வந்ததுக்கப்புறம் என்னென்ன திட்டத்தில் நீங்கள் மாட்ட போகிறீங்கன்னு பாருங்கள். நல்ல ஆட்சி வந்துச்சுன்னா, மாற்றம் வந்துச்சுன்னா நல்லபடியாக இருக்கும். நீங்கள் மாற்றம் வரல அப்படின்னா நீங்கள் மொத்தமாக க்ளோஸ். அந்த அளவுக்கு எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணி வச்சுருக்கானுங்க. இந்த ஓட்டு போடாமல் இருக்கிறவங்களால இவங்களுக்கான உள்ள ஒரு உரிமைகளை பூரா இந்த அரசாங்கமும் தேர்தல் ஆணையமும் ரத்து பண்ணணும் அப்படிங்கிறத வந்து ஒரு ஒரு பெரிய உத்தரவாகவே போடணும். அதுதான் ஒரு நல்லது. அதுதான் ஆரோக்கியமான நூறு சதவீதம் வாக்குப்பதிவு என்பது அப்படித்தான் நடக்கும். அல்லது நம்ம வடகொரிய அதிபர் மாதிரி அதிரடியாக வாங்கடா நீங்கள் வாக்கிங் வாங்கடான்னு கூப்பிட்டு போயிட்டு கீழே பொழந்தனா உள்ள முதல்ல வாயில போய் விழுகிற மாதிரியான ஒரு பெரிய திட்டத்தை ஏற்படுத்தி ஒவ்வொரு பயலாக நடக்க விட்டுட்டு எல்லா பயலையும் உள்ளே தள்ளி சமாதி கட்டி மூடணும். இந்த ஓட்டு போடாதவங்க, இந்த ஓட்டு போடாத ஆட்களுக்கு இந்த மாதிரி வேலைகளை கண்டிப்பாக பண்ணணும். கடுமையான சட்டம் இருந்தால் தானே அப்போ இவங்களை வந்து மாற்ற முடியும். அப்போ ஒருவேளை இவங்க நல்லவங்க, இவங்க நல்லவங்க கிடையாது, ஆரம்பத்துலேருந்து சொல்லிடுறேன், இவங்க நல்லவங்க கிடையாது. இந்த ஓட்டு போடாதவங்களும் நல்லவங்க கிடையாது. நீங்கள் நீங்கள் வந்து ஒரு ஒரு முக்கியமான ஒரு தகவல் என்னென்னா, உலக அதாவது இந்த கடந்த ஒரு ஆறு மாதமாக இந்த தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறது ஓட்டுப்பதிவை கரெக்டாக நடத்தணும் அப்படிங்கிறதுக்கான எல்லா ஏற்பாடும் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பானுங்க, எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அஞ்சு வருஷமாக வச்சுருந்த மிஷினை வந்து செக் பண்ணாமே இருந்திருக்காங்க. பல ஊர்களில் வந்து ரெண்டு மணி நேரம் காக்க வச்சுட்டாங்க. காக்க வச்சது என்ன ஆகி போச்சுன்னா பாதி பேர் கிளம்பி போயிட்டான், ஓட்டு போடாமல் போயிட்டான். அப்போ இதில் எப்படி நீ நூறு சதவீத ஓட்டை நீ பதிவு பண்ணுவ? அப்போ இது யார் மிஸ்டேக்கு? தேர்தல் ஆணையத்தோட மிஸ்டேக் தானே. இது இவ்வளவு நாளாக வச்சுக்கிட்டு என்னதையா பண்ணிக்கிட்டு இருந்து இந்த மிஷினை தொடச்சி ப்ரெஸ்ஸை வச்சு தொடக்கவே முடியலையா உங்களால்? அதை ஆன் பண்ண முடியும். இன்னொரு இடத்துல சார்ஜ், அது கூட எலக்ட்ரிக்கல் சர்க்கியூட்டால் வெடிச்சிருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ மிஷினே ஆன் ஆகலை. நானாக வந்து நான் ஓட்டு போட வேண்டிய ஒரு இடத்துல வந்து காலையில் எட்டு மணிக்கு போய் போடலாம் அப்படின்னா போய் மிஷின் வந்து ஆன் ஆகலை, நீங்கள் வெயிட் பண்ணுங்க அப்படின்ட்டா எவ்வளோ பேர் ஆர்வமாக ஓட்டு போட வந்திருப்பான். அப்போ இது வந்து ஒரு உளவியல் தாக்குதல். ஏன்னா முதல்ல கிளம்பி வர்ற ஆள் எல்லாமே இந்த அரசுக்கு எதிராக ஓட்டு போடுவாங்க. இந்த அரசுன்னா இந்த அரசு இல்லை, அரசு நடந்துக்கிட்டு இருக்க அரசுக்கு எதிராக ஓட்டு போடுவாங்க. அவங்கள பூரா இந்த மிஷினை ஆஃப் பண்ணி வச்சுட்டு அவங்கள பூரா கடுப்பில் வெளியே போவாங்கல்ல, அவங்கள நீங்கள் போங்கடான்னு சொல்லிட்டு புதுசாக வருவாங்கல்ல, அவங்கள வந்து ஓட்டு போட வைக்கிறது. இது வந்து உளவியல் ரீதியான ஒரு பெரிய ஒரு விஷயத்தை வந்து இவங்க பண்ணுறாங்க. இதுக்கெல்லாம் தேர்தல் ஆணையத்திட்டேருந்து ஏதாவது பதில் இருக்குமா? சரி, ஒரு ரெண்டு மணி நேரம் தாமதம் ஆகி போச்சுல்ல, இந்த ரெண்டு மணி நேர தாமதத்தை அடுத்து ஒரு ஆறு மணிங்கிறத எட்டு மணி வரைக்கும் நீங்கள் வைக்க முடியும், அல்லது ஏழு மணி வரைக்கும் வச்சாங்களா? வைக்கலை. பல இடங்கள் ஆறு மணி வரைக்கும் வந்தால் அப்போ வந்தால் பாரு, ஓட்டு போட்டால் போடு, இல்லாட்டினா போ அப்படிங்கிறது. இது என்ன என்ன ஜனநாயகம்னு ஒன்றுமே புரியல. இது என்ன ஜனநாயகம்? நீங்கள் வந்து விவி பேடு வைக்கிறீங்களா? அதெல்லாம் நீங்கள் கேட்கக்கூடாது. அப்போ ஏன்டா கேட்கக்கூடாது? அப்போ என்னடா இது, நான் என்னடா நாடு இது? இது ஜனநாயக நாடு, உலகத்திலே நம்பர் ஒன்று ஜனநாயக நாடு, மிகப்பெரிய பலமான நாடு. அதாவது தேர்தல் ஆணையத்தை பற்றி நீங்கள் எதுவுமே கேட்கக்கூடாது அப்படின்னா எப்படி கேட்க கேட்காம இருக்கிறது? எங்களுக்கு ஒரு சந்தேகம் வருது இல்லை. இப்போது திருமணம் செய்கிற போகிற வீட்டில் வந்து ஏ வீட்டை பற்றி ஒரு இடத்துல எதுக்கு விசாரிக்கிறாங்கன்னா, அவன் வந்து சம்பல் பள்ளத்தாக்கு கொள்ளையனா இருக்கக்கூடாதா அப்படிங்கிறது விசாரிக்கக்கூடாதா? விசாரிக்கத்தான் வேணும்.
விசா அப்படி வந்து நீ வந்து எனக்கு நான் போடுற ஓட்டு வந்து எனக்கு நான் தேர்வுப்பட்ட தேர்வு செய்த ஒரு கட்சிக்கு தான் போகுதா, ஒரு சின்னத்துக்கு தான் போகுதா அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிறதுல எனக்கு என்ன தடை என்ன இருக்குது? அதுதான் என்னுடைய உரிமை. ஓட்டு போடுறது தான் என்னுடைய உரிமை. நான் போடுற கட்சி வந்து அது கரெக்டாக போகுதான்னு நான் கேட்குறது தானே என்னுடைய உரிமை. அதவே நீ கேட்காதன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? அப்போ இவ்வளவு இந்த அளவுக்கு தேர்தல் ஆணையம் ஒரு பக்கம் பண்ணுது, இன்னொரு பக்கம் பூரா கவட்டையை விரிச்சுக்கிட்டு டிவி பார்த்துக்கிட்டு ஃபோனை பேசிக்கிட்டு வீட்டுக்குள்ளே உட்காந்துருக்காங்க. முப்பது சதவீதம் பேர் ஓட்டே போடுற வெக்கங்கட்ட பயலுக்கு. இவங்க பூரா பேண்ட் சட்டையை போட்டு ஆஃபீஸுக்கு வேறு வருவாங்க. நீ திங்கக்கிழமையிலேருந்து வருவாங்க, திங்கக்கிழமையிலேருந்து ஆஃபீஸுக்கு வேறு வருவானுங்க இவனுங்கள.
லெட்டர் டு ஹிந்து, அது வந்துட்டு லெட்டர் டு ஹிந்துங்க.
இவ ஆமாம், இவனுக்கு வந்து லெட்டர் டு ஹிந்து, இவங்க இவங்கெல்லாம் ஒரு குரூப்பு. டேய் என்னடா டேய், நீங்கள் வீட்டை விட்டு வெளியே வாங்கடா முதல்ல. ஓட்டு போடாமல் ஆயிரத்தெட்டு வாய் வியாக்கியானமெல்லாம் பேசாதீங்கடா. ஸ்ட்ரைட்டாக மே ஸ்ட்ரைட்டாக சிஎம் தான் பிரைம் மினிஸ்டர் ஆவாராம் அவர். அது இவ்வளவு மோசமான ஒரு ஒரு நான் ஒரு சி ஒரு ஒரு நாட்டில் வந்து அதை இப்படி நடந்துகிட்டு இருக்கு. அதை இது எப்படி வந்து சரி பண்ணணும் அப்படிங்கிறத ஒவ்வொரு நாளுக்கு நாளும் கடுமையான சட்டத்தை போட்டு, அதான் என்ன சொல்கிறேன், இவ்வளவு வருஷமாக நீங்கள் வந்து இப்போ வச்சுருந்தீங்களா, அப்படியே வச்சுருந்தீங்களா இந்த டப்பாவை, இந்த டப்பாவை எடுத்து தொடர்ந்து ஊதி வைக்க வேண்டாமா? அதை க்ளீன் பண்ணி ப்ரஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வைக்க வேண்டாமா? அது மாதிரி தான் இவங்களே மூ மண்டையை க்ளீன் பண்ணணும். அஞ்சு வருஷத்துக்கு கூட இவங்க மண்டையை திறந்து ஓட்டு ஒழுங்காக ஓட்டு போடுறான்னு மூடி வைக்கணும். இவங்க பூரா வீட்டுக்குள்ளே உட்காந்து சாப்பாடை சாப்பிட்டுட்டு பருப்பு சாதமும் நெய்யும் சாப்பிட்டுட்டு அவன் பாட்டு வீட்டுக்குள்ளே உட்காந்துருக்கான், டிவி பார்த்துக்கிட்டு இருக்கான். இப்படி விஜய் வந்து வந்தாருன்னா அப்புறம் அவன் தான் அவரை தான் பார்ப்பான். இருபத்தி நாலு மணி நேரமும் நாட்டில் நடக்கிற அக்கிரமத்தை சொல்ல வேண்டிய மீடியா முழுக்க விஜய் வீட்டுக்குள்ளேருந்து வர்றதை பூரா காமிச்சிக்கிட்டு இருந்தால் அவனும் என்ன தான் செய்வான். அப்போ எல்லா தவறு தவறுகள் வந்து மீடியா மேலே இருக்குது, தேர்தல் ஆணையம் மேலே இருக்குது, வாக்காளர்கள் மேலே இருக்குது. இதையெல்லாம் வெளியே சொல்ல வேண்டிய கடமை வந்து தேர்தல் முடிஞ்ச பிறகு மீடியாவுக்கு இருக்கணும்ல. இப்போ எந்த மீடியாவுக்கு இருக்குது? அதனால தான் நம்ம பேச வேண்டியிருக்கு. அவங்கவங்க விளம்பரம், இப்போ சற்று நேரத்தில் விளம்பர இடைவெளி அப்படின்ட்டு அந்த மாதிரி விளம்பர இடைவெளி விட்டுட்டு போய்கிட்டே இருக்காங்க. நாடே விளம்பர இடைவெளியில் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த விஜய் வந்து இப்போ வந்து யாருக்கு ஓட்டு போட்டுருவாருன்னு ஒரு குரூப்பு கிளம்பி போய்கிட்டு இருக்காங்க. இவருக்கு தான் போய் அவருக்கு தானே போட்டு போட்டுருக்கானுங்க. இந்த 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 நேரத்தில் என்ன எது வருது அப்படின்னா, விஜயோடு அந்த அவர் போட்டிருந்த சட்டை அது என்ன வேலை? ஒருத்தன் போடுறான், விஜயும் அஜித்தும் ஒரே மாதிரி சட்டை போட்டு வந்தாங்க. இது வந்து ஒரு பெரிய டாப்பிக்காக ஓடி இருக்கு ஒரு சேனலில். ஒரு சேனலில் வந்து எவனும் ஓட்டு போட வரலையேன்னு வகுத்தறிச்சலோ ப அதுக்கான ஸ்கீம் என்னங்கிறது விவாதமே கிடையாது. இவ்வளோ பேர் ஓட்டு போட வரலையேங்க, இவங்களை பூரா என்ன பண்ணலாம்? ரேஷன் கார்டை கட் பண்ணுங்க, இவனுக்கு ஓட்டர் ஐடி கிடையாது, இவனுக்கு குழா தண்ணி வரி வந்து அவனாக தண்ணி அடித்து தான் குடிக்கணும் அப்படின்னு போடுங்க, தண்ணி ஒரே அதை கட் பண்ணக்கூடாது, இவனாக சாக்கடை அள்ளி வெளியே போடணும்.
இவனாக வந்து இந்த அந்த என்ன சொல்கிறது, அந்த கழிவு நீர் அகற்றணும், அல்லது இவனவே வந்து மாதம் ஒரு தடவை தெரு பூரா கழிவு நீர் அகற்றணும். இந்த ஓட்டு போடாதவங்களுக்கு இதெல்லாம் செய்யணும். இப்படி வந்து உத்தரவு போட்டாதான் இந்த மாநகராட்சியும் அரசாங்கமும் தேர்தல் ஆணையமும் இதை வந்து கண்டிப்பாக செய்யணும். அப்படி செஞ்சாதான் இந்த நாட்டில் வந்து நூறு சதவீத ஓட்டு பதிவு செய்யப்படும். இல்லைன்னா இன்னும் மோசமாக போய்கிட்டே இருக்கும். அதாவது நாளுக்கு நாள் மோசமாக போயிட்டு இருக்கானுங்க. அது ஓட்டு போடணும்னு என்ன கோபம், அதாவது கோபத்தை வந்து நீ எங்கே காமிக்கணும்? சரிப்பா, நீ எதை யாருக்காவது, ஏன் நீ விரும்பாத, நீ நீ யாருக்கு விரும்பி அவனுக்காவது போடேன்ப்பா, உன் ஓட்டை ஏன் வேஸ்ட் பண்ணுற? தொண்ணூறு சதவீதம் பேர், அட்லீஸ்ட் தொண்ணூறு சதவீதம் டிஎன் சேஷன் இருந்த போது கூட இந்த மாதிரி நடக்கலை. டிஎன் சேஷன் ஒரு ஆள் தான் உண்மையில் வணங்கக்கூடிய ஆள். தே தேர்தல் ஆணையராக இருந்தவரில் வந்து டிஎன் சேஷன் மட்டும்தான் உண்மையில் தனக்கு வானளாவிய அதிகாரம் இருக்குது, மக்கள் வந்து என்னுடைய மக்கள் அப்படின்னு நினச்ச ஒரே தேர்தல் ஆணையர் டிஎன் சேஷன் மட்டும்தான். நாம் நாங்கள் என்ன நினச்சோம், என்னடா சுவர் பூரா இப்படி வந்து பதிச்சு விட்டு போகிறாங்க, பெயிண்ட் அடிக்க முடியலன்னா அவர் செஞ்சார். இனிமேல் சுவர் எதுவுமே பதிக்கக்கூடாதுன்னாரு. ஏடா தேர்தல் முடிஞ்ச பிறகு இவ்வளோ குப்பையாக கிடக்க நாம் நினச்சிக்கிட்டு இருந்தோம், இனிமேல் தோரணம் கட்டக்கூடாது, போஸ்டர் ஒட்டக்கூடாது, எவ்வளவு த எவ்வளோ அற்புதமான திட்டத்தை வந்து இராணுவ முறையில் வந்து செயல்படுத்தினார். அவர் தான் உண்மையிலே இந்திய தேசத்தின் மிக கௌரவமான தேர்தல் ஆணையர் டிஎன் சேஷன் அவர்கள். அப்படியான ஒரு அதிகாரியாக இப்போ இன்றைக்கு இருக்காங்க அப்படின்னா இல்லை, நீ எதையுமே கேட்காத. இத்தனைக்கும் சேஷன் அவர்கள் இருந்த போதெல்லாம் வந்து பேலட் பேப்பர், அது வந்து நீங்கள் வந்து எப்படி வந்து அது எவ்வளோ தூரத்துக்கு வந்து அவர் நடைமுறையை படுத்திருப்பார், எவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருந்திருப்பாருன்னு பாருங்கள். அவர் வந்து இப்போ அந்த மாதிரி இருக்காங்களான்னு கேட்டால் இல்லை. நீங்கள் ஏன் அப்படி இருக்கக்கூடாது? இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தேர்தல் அறிவித்ததுக்கப்புறம் தான் வீடை புகுந்து புகுந்து கைது பண்ணுறான். அங்கே போகிற அவனை பிடி, இவனை பிடி, இவனை பிடி, அவனை பிடின்னு. இதெல்லாம் நடக்குமா? நீங்கள் வந்து குறைந்தபட்சம் அந்த செயல் திட்டம் இது வந்து நீங்கள் அறிவித்ததுக்கு அப்புறம் அதை வந்து நீங்கள் எப்படி வந்து நீங்கள் இதை இதெல்லாம் பண்ண முடியும்னு யாருமே கேட்குறதுக்கு ஆள் கிடையாது. ரெண்டாவது, இந்த தேர்தலில் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு ஒரே ஒரு கோரிக்கை என்ன, இது வரைக்கும் ஓட்டு போடாதவங்களுக்கு கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். அதை மட்டும் செய்யுங்க. ஓட்டு போடலைன்னா இந்த தடவை இந்த மாதம் முழுக்க, இனிமேல் இந்த வருஷம் முழுக்க வீட்டில் உள்ள மாதத்துக்கு ஒருத்தன் வந்து தெருவை கூட்டணும்னு சொல்லி போடுங்க, அதான் நல்லாயிருக்கும். இனிமேல் ஒரு வழக்கமாக ஓட்டு போடுவாங்க. நன்றி, வணக்கம்.